திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த எட்டாம் திருமுறையில் இருபத்தி இரண்டாவது திருப்பதிகம் கோயில் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுப்பரும் சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை சிவனே. இரு இலாபதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடை அன்பே. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக என் பரம் அல்லா இன் அருள் தந்தாய் யான் இதற்கு இளனோர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே தென் பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரைசே. அரசனே அன்பர்க்கு அடியனேன் உடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே. திரைபொறா மண்ணும் அமுதத்தென் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரை உணர்வு இறந்தது இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கு இலியல்லா உயிர்கட்கும் உயிரே எனை பிறப்பு அறுக்கும் எம்மருந்தே. திணிந்ததோரிருளில் தெளிந்த துணே தூவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே.
குணங்கள் தாம் இல்லா இன்பமே உன்னை குறுகினேற்கு இனி என்ன குறையே. குறைவிலா நிறைவே கோது இலாமுதே இரு இலா கொழுஞ்சுடற்குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உறை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே. இறந்து இறந்து உருக என் மனத்து உள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிரம்தனில் பொலியும் கமலச் சேவடியாய் திருப்பெருந்துறை உறை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர்நிலம் தீக்கால் ஆயவை அல்லையாய் ஆங்கே கரந்ததோருருவே களித்தனல் உன்னை கண்ணுறக் கண்டு கொண்டு இன்றே. இன்றெனக்கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயல்லால் பிரிது மற்றின்மை. சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உறை சிவனே. ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யாருன்னை அறியகிற்பாரே. பார்ப்பதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே. நீருரு தீயே நினைவதேல் அரிய நின்மலா நின் அருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆருறவு எனக்கு இங்கு யாரையல் உள்ளார் ஆனந்தம் ஆக்கும் என் சோதி.
சோதியாய் தோன்றும் உருவமே அருவாமுருவனே சொல்லுதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் மறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதிலா நன்மை திரு அருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே யாது நீ போவது ஓர்வகை எனக்கருளாய் வந்து நில் இணையடி தந்தே. தந்தது உன் தன்னை கொண்டது எல் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர். அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென் பால். சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்த ஏ ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கு இளனோர் கைமாறே. திருச்சிற்றம்பலம். தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.